சிரியா முழுவதுமாக கிளர்ச்சி படையினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்திருக்கிறது எனவே பஷர் அல் அசாத் எங்கு சென்றிருக்கலாம் என்பதை பொறுத்தவரையில் அவர் உடனடியாக செல்வதாக இருந்தால் ஈராக்கு அவர் சென்றிருக்கலாம் அல்லது ஈரானுக்கு சென்றிருக்கலாம் ஏன் எமனுக்கு போக வாய்ப்பு இருக்கிறது போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது இப்படி இந்த நான்கு நாடுகளுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது இங்கே இருந்து ரஷ்யாவுக்கு போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது முழுமையாக ஈரானுக்கோ ரஷ்யாவுக்கோ பஷர் அல் அசாத்தை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது நாங்கள் பஸ்ரல் அசாதுக்கு ஆதரவாக போக இருக்கிறோம் என்று அறிவித்த ஹிஸ்புல்லாக்களும் பஸ்ரல் அசாதுக்கு ஆதரவாக போகவில்லை ஏற்கனவே ஐஎஸ்க்கு காரண பெரிய எல்லாம் பேச போய் ஒவ்வொருத்தர் பட்ட பாட்டை நம்ம பார்த்துருக்கிறோம் அவன் யாருன்றே தெரியாமல் கடைசியில் அவனை உருவாக்கியதே மேற்குலகம் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்குள் எல்லாம் முடிந்து விட்டது எனவே எவர் எந்த பக்கம் இருக்கிறார் என்பதை கால ஓட்டத்தில் தான் நாம் புரிந்து கொள்ள முடியும் இப்போ அங்கு ஒரு ஆட்சி மாற்றம் வந்திருக்கிறது பஸ்ரல் அசாத் வெளியேற்றப்பட்டிருக்கிறார் இத்தோடு ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்ற உயரிய பிரார்த்தனைகளோடு சற்று முன்னால் வெளிவந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பரபரப்பான ஒரு செய்தி சிரியாவிலே சிரியாவிலே அசாதோடு மோதிக்கொண்டிருந்த கிளர்ச்சி படையினர் காலையிலேயே கைப்பற்றி முடித்திருக்கிறார்கள் அதிகாலையிலேயே டமஸ்கஸ் கைப்பற்றப்பட்டிருக்கிறது சிரியாவினுடைய அதிபராக இருபத்தி நான்கு ஆண்டுகள் செயல்பட்ட சுமார் ஐம்பது ஆண்டுகளாக இவருடைய குடும்பம் தான் சிரியாவை ஆண்டு வந்தது ஐம்பது ஆண்டு கால பஷரல் அசாதினுடைய குடும்ப ஆட்சிக்கு இன்றைய தினம் முடிவு கட்டப்பட்டிருக்கிறது கிளர்ச்சி படையினர் மொத்தமாக சிரியாவை கைப்பற்றி இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள் பஷரல் ஆசாத் நாட்டை விட்டு தப்பி ஓடி இருக்கிறார் குறிப்பாக நேற்று இரவு ஆகும் போது வெறும் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் டமஸ்கஸை விட்டு கிளர்ச்சி படையினர் நின்றிருந்தார்கள் ஒரு வாரத்திற்குள்ளாக மிக முக்கியமான பல நகரங்கள் அவங்க கைப்பற்றிட்டாங்க இட்லிப் கைப்பற்றப்பட்டது அதே போன்ற ஹிம்ஸ் கைப்பற்றப்பட்டது அலப்போ கைப்பற்றப்பட்டது இப்படி பல நகரங்களை அவர்கள் கைப்பற்றிக் கொண்டே வந்தார்கள் மிக விரைவாக இதுவெல்லாம் நடந்து கொண்டிருந்தது யாருமே எதிர்பார்க்காத வகையில் சிரியாவினுடைய அரச படைகள் எல்லா இடங்களிலும் தோல்வியை தழுவிக்கொண்டே வந்தார்கள் அதனுடைய இறுதி கட்டமாக நேற்றைய தினம் சிரியாவினுடைய படையைச் சேர்ந்த இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஈராக்கினுடைய பார்டரால் ஈராக்குக்குள் நுழைந்து சேர்ந்து அகதியாக தஞ்சம் புகுந்தார்கள் என்ற செய்திகளை நேற்றைய இரவு நம்முடைய காசா அப்டேட்லையும் நம்ம சொல்லி இருக்கிறோம் இந்த நிலையில தான் டெமஸ்கஸினுடைய விமான நிலையத்தை கிளர்ச்சி படையினர் உடனடியாக கைப்பற்றினார்கள் ஒரு நாட்டை கைப்பற்றியதாக அறிவிப்பதற்கு முன்பதாக அந்த நாட்டினுடைய சில அடிப்படையான இடங்களை கைப்பற்றுவார்கள் அதிலே ஒன்றுதான் விமான நிலையம் ரேடியோ ஸ்டேஷன் டிவி ஸ்டேஷன் பாதுகாப்பு படைகளுடைய இடங்கள் என்று எல்லா இடங்களையும் உடனடியாக கைப்பற்றினார்கள் கிளர்ச்சி படைகளுடைய தலைமையாக இருந்து செயல்படக்கூடிய ஹெச்டிஎஸ் உடைய தலைமையில் தான் இந்த கைப்பற்றுதல்கள் நடைபெற்றிருக்கிறது ஆல்ரெடி சிரியாவுக்குள்ளே இரண்டு பெரிய நகரங்களை அங்கிருக்கக்கூடிய குருதுகள் கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள் இவர்கள் அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்றவர்கள் அதே மேலும் இரண்டு நகரங்களை துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற சிரியாவினுடைய கிளர்ச்சி படைகள் கைப்பற்றி வைத்திருந்த நிலையில தான் தற்போது ஹெச்டிஎஸ் என்கிற கூட்டணி கிளர்ச்சிப் படையினர் முழு நாட்டையுமே கைப்பற்றி இருக்கிறார்கள் கைப்பற்றி அறிவிப்பு வெளியானதற்கு பிறகு மொத்தமாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் பல பேரும் அதை மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய காட்சி

பயணித்தார் டமஸ்கஸ் விமான நிலையத்தில் இருந்து அவர் ஆரம்பித்த பயணம் இங்க நீங்க பார்க்கலாம் அந்த விமானம் சற்று தொலைவு சென்று திரும்பி மீண்டும் ஹிம்ஸை நோக்கி பயணிக்கிறது ஹிம்ஸ் நகரம் ஆல்ரெடி கிளர்ச்சியாளர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்திருந்த நகரம் அப்படி இருக்கும் போது ஏன் ஹிம்ஸை நோக்கி பயணித்தது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது ஹிம்ஸை நோக்கி பயணித்த விமானம் அங்கிருந்து மீண்டும் கிளம்பி வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் பயணிக்க ஆரம்பித்து மீண்டும் வடக்கு பக்கமாக பயணித்திருக்கிறது ஆனால் ஹிம்ஸுக்கு பிறகு ரேடாரில் அந்த விமானம் எந்த பக்கம் பயணித்தது என்பதை எங்களால் கண்டறிய முடியவில்லை என்று சிரியாவினுடைய விமான சேவைகள்

தப்பியோடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பஷரல் அசாத் ஆட்சியிலே இருக்கிறார் இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் அபீசல் அசாத் பஷரல் அசாத் தகப்பனார் மரணிக்கிற போது மருத்துவக் கல்லூரி மாணவராக செயல்பட்ட பஷரல் அசாத் ஆட்சியாளராக பொறுப்பெடுக்கிறார் பொறுப்பெடுத்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அவருடைய ஆட்சி சுமூகமாக பயணிக்கிற நேரத்தில் தான் இரண்டாயிரத்தி பதினொன்றுல பல அரபு நாடுகளிலும் ஏற்பட ஆரம்பித்த அரபிய புரட்சி காரணமாக அரபிய எழுச்சி என்று பெயர் சொல்லக்கூடிய அந்த எழுச்சி உருவான நேரத்தில் அசாதுக்கு எதிராகவும் சிரியாவினுடைய மக்கள் வீதியில் இறங்கி போராட ஆரம்பித்தார்கள் வீதியில் இறங்கி போராட ஆரம்பித்ததை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றுகள் போது பஸ்ரல் ஆசாத் கடுமையாக மக்களை நெருக்க ஆரம்பித்தார் இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு எதிராக கடுமையான செயல்பாடுகளை முன்னெடுத்த காரணத்தினால் அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பல பேரும் ஆயுத போராட்டத்தை நோக்கி நகர ஆரம்பித்தார்கள் குறிப்பாக பஸ்ரல் ஆசாத் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இரண்டாயிரத்தி வரைக்கும் பதிமூன்று வரைக்கும் ஆயிரக்கணக்கான பொதுமக்களை கொன்று குவித்திருக்கிறார் நாம் பல விடுத்தம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்திதான் ஐலான் என்கிற ஒரு சிறுவன் ஐகானாகவே அவருடைய மரணம் மாறுகிற அளவுக்கு சர்வதேச

மற்ற நாடுகளும் ஈரானுக்கு எதிராக திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஏன்னா சிரியாவில் பசர் அல் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்க்கப்படுவதற்கு ஆல்ரெடி அங்கே இருக்கக்கூடிய குருந்துகள் அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்றவர்கள் அவர்கள் பசர் அல் அசாத்துக்கு எதிராக கிளர்ச்சி படைகளை உருவாக்கி போராடிக் கொண்டிருந்தார்கள் அதே நேரத்தில் டேர்க்கியினுடைய அர்துகானுடைய ஆதரவோடு டேர்க்கியில் இருந்து ஆயுதங்கள் சப்ளை பண்ணப்பட்டு சிரியாவில் இருக்கக்கூடிய துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற படைப்பிரிவுகளும் பசர் அல் அசாதுக்கு எதிராக நின்றார்கள் ஆல்ரெடி பசர் அல் அசாதுக்கு ஆதரவாக ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய மெம்பர்ஸும் உள்ளே இருந்தாங்க நேற்று இரவோடு இரவாக அவங்க கிளம்பி வெளியேறி

இருப்பார்களா அல்லது அவர்களுக்குள் சண்டைகள் ஏற்படுமா அல்லது சிரியா நான்காக பிரிக்கப்படுமா என்கிற கேள்விகளும் நமக்கு முன்னால் இருக்கிற அதே ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளும் சில இடங்களை கைப்பற்றி அந்த பகுதிகளிலே வைத்துக் அவர்களுடைய நிலை என்னவாக போகிறது கோலான் மலைக்குன்று பகுதிகளில் இஸ்ரேல் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக இவர்கள் அடுத்த கட்ட பயணத்தை ஆரம்பிப்பார்களா இல்லையா என்கிற கேள்விகளும் இருக்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்றுதான் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடியது நம்ம பார்க்க முடிகிறது ஏன்னா ஆல்ரெடி குருதுகள் அமெரிக்காவுடைய ஆதரவாளர்கள் மற்ற நாடுகளுடைய ஆதரவு பெற்றவர்களும் இருக்கிற

இருக்கிற பிறகு விடுதலை இந்த அமைப்பு கிளை அமைப்பாக அறியப்பட்டது சிரியாவிட அமைப்பாக அறியப்பட்டது எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அறிவித்துவிட்டு நாங்கள் போராடக்கூடிய ஒரு அமைப்பாக செயல்பட போகிறோம் என்று அபு முகமது அல் ஜுலானி அறிவித்து எதிரணி படைகள் எதிர் கிளர்ச்சி படைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து என்கிற ஒரு அமைப்பை நிறுவினார் அதனுடைய தலைவராக இவர்தான் செயல்பட்டு வருகிறார் அந்த அமைப்பில் குருதுகள் இருக்கிறார்கள் துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற சிரியாவினுடைய கிளர்ச்சி படைகள் இருக்கிறார்கள் இவருடைய படைதான் மிக பிரம்மாண்டமான படை கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் சோல்ஜர்ஸுக்கு மேல இவருடைய கிளர்ச்சி படையில் இருப்பதாக சொல்லப்படுகிற நேரத்தில் தான் இன்றைய தினம் இவருடைய படை பிரிவு சிரியாவை கைப்பற்றி இருக்கிறது எனவே சிரியாவினுடைய அடுத்த ஆட்சியாளர் யார் என்பது இதுவரைக்கும் தெரியவில்லை ஆனால் ஆட்சியாளரை தீர்மானிக்கக்கூடிய கூடிய இடத்தில் அபு முகமது அல் ஜுலானி இருக்கிறார் இவருடைய பின்னணி இதுதான் எனவே அடுத்த கட்ட தெரிவு எப்படி இருக்க போகிறது என்பது மிக முக்கியமானது ஐம்பது ஆண்டுகள் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய அலவியா என்கிற ஒரு சிறு பிரிவினுடைய தலைமை பீடத்தை வைத்துக் கொண்டிருந்த பஸ்ரல் அசாதும் அவருடைய தகப்பனாரும் தொடர்ந்து சிரியாவை ஆண்டு வந்த நிலையில் அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகிறது இவர்களை அடுத்த கட்டம் நகர்வதற்கு மேற்கு நாடுகள் எப்படி விடப்போகின்றன அதற்கான வழிகள் கிடைக்கப் போகிறதா என்பதெல்லாம் நிறைய கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கின்றன இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் ஓருக்கு மத்தியில்

இது ஒரு பெரிய படிப்பினையாக முழு இஸ்லாமிய சமூகமும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக மாறி இருந்தது பயங்கரவாதிகள் ஈராக்கை இஸ்லாமிக் ஸ்டேட் அண்ட் சிரியா என்று பின்புலத்தை இஸ்லாமியர்கள் அறிந்து கொள்வதற்கே பல ஆண்டுகள் கடந்து விட்டது அறிகிற போது அவர்கள் யார் என்று தெரிகிற போது பல இழப்புகளையும் நாம் சந்தித்து முடிந்தாகிவிட்டது எனவே இஸ்லாத்தின் பெயரால் இங்கு எந்த ஆட்சி மாற்றமும் நடைபெறவில்லை ஷியாக்களுக்கும் சன்னிகளுக்கும் இடையிலான ஒரு சண்டை அங்கே நடைபெற்று வந்தது அதற்கு மேலாக ஐம்பது ஆண்டுகால அசாதினுடைய குடும்ப ஆட்சியை இல்லாமல் வேண்டும் என்பதுதான் அங்கிருக்கக்கூடிய முக்கியமான போராட்டமாக மாறியது அதனால தான் அனைத்து குழுக்களும் நான்கு குழுக்கள் கிட்டத்தட்ட அங்க இருக்கிறாங்க ஆயுத குழுக்கள் நான்கு குழுக்களும் நான்கு விதமான கொள்கைகளை கொண்டிருந்தாலும் ஒன்றிணைந்து ஏன் போராடினார்கள் ஏன் கிளர்ச்சியை ஏற்படுத்தினார்கள் என்று சொன்னால் அசாதினுடைய ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் குடும்ப ஆட்சியை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எனவே இதுக்கு இஸ்லாமிய சாயம் பூசி இஸ்லாமிய ஆட்சி வந்துவிட்டது இஸ்லாமிய மர்மலட்சி வந்துவிட்டது சில பேர் என்னன்னா சிரியாவில் நபிகள் நாயகம் சொன்ன முன்னர்

கோஷத்திலும் தான் நாம் என்றைக்கும் இருக்க வேண்டும் எது எப்படி போனாலும் அப்பாவி பொதுமக்கள் யார் பக்கத்தில் இருந்தும் கொல்லப்படக்கூடாது யாரையும் கொள்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை மனிதநேயம் தலை தோங்க வேண்டும் சிரியாவிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் சிறப்பான மாற்றமாக மாற வேண்டும் சிறப்பான மாற்றமாக பொதுமக்களுக்கு ஆதரவான ஒரு மாற்றமாக அந்த நாட்டுக்கு சிறப்பான ஒரு மாற்றமாக இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை தான் நாம் செய்ய முடியுமே இவர்கள் நல்லவர்கள் வல்லவர்கள் இவர்களை விட்டால் ஆட்கள் இல்லை என்றெல்லாம் அவர்கள் யார் என்ற அடிப்படையே தெரியாமல் உடனடியாக நச்சான் கொடுப்பது நம்முடைய எதிர்காலத்தையும் வளர்ச்சியையும் பாதித்துவிடும் என்பதையும் அத்தனை பேரும் சமூக வலைதளத்திலே புரிந்து கொள்ளுங்கள் எனவே சிரியாவில் ஜஸ்ட் ஒரு கிளர்ச்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்று மாத்திரம் இதை புரிந்து இதை இஸ்லாமிய சாயம் பூச முற்பட்டு விட வேண்டாம் என்பதையும் இந்த வீடியோவிலே கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன் வாகரத் அவான் அலமது ரபில் ஆலமின் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்று தொடர்ந்து அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார் அதே நேரம் முழு உலகமும் அமைதியாக இருக்க வேண்டும் என்றும் அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள்